ஆகு பெயரை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய மற்றொரு பெயருக்கு ஆகி வருவது ஆகு பெயர். அது பதினாறு வகையான ஆகு பெயரை நீங்கள் பார்த்திருக்கலாம். மேலும் ஒ இரண்டு ஆகு பெயர், இருமடி ஆகு பெயர், மும்மடி ஆகு பெயர். இருமடி ஆகு பெயர்னா இப்போ புளி நட்டான் அப்படின்னு வச்சிங்களேன். புளி என்னும் சுவை பெயர் அந்த பழத்திற்கு ஆகி வந்து பழத்தினுடைய பெயர் வந்து மரத்திற்கு ஆகி வருவதனால அது இது இருமடி ஆகு பெயர்னு பேர். இப்போ புளி நட்டான்னா புளிய மரம் நட்டான்னு அர்த்தம், புளியஞ்செடி நட்டான்னு அர்த்தம். அப்போ புளி என்பது என்ன? ஒரு சுவை பெயர். அந்த சுவை எது கொடுக்குது? பழம் கொடுக்குது. அந்த பழத்தை பழம் எதில் காய்க்குது? மரத்தில் காய்க்குது. அப்போ புளி நட்டான்னா புளி என்ற சுவை பெயர் பழத்துக்காகி பழம் என்ற பெயர் மரத்துக்கு ஆகி வருவதனால பழமும் மரமும் ஆகி வருவதனால இது இருமடி ஆகு பெயர்னு பேர். மும்மடி ஆகு பெயர்னா இப்போ கார் விளைந்ததுன்னு வச்சிங்களேன், அதை கார் காலத்தில் விளைந்த நெல். கார் என்பது கருமை, ஒரு நிறம். அந்த நிறமா நிறம் மேகத்துக்கு ஆகி வருது. கார் என்னும் நிறப்பெயர் மேகத்திற்கு ஆகி மேகத்தினுடைய பெயர் அது மழை பெய்யக்கூடிய அந்த பருவத்துக்கு ஆகி வந்து அந்த பருவத்தில் விளைந்த நெல்லுக்கு ஆகி ஆகி வருவதனால இது மும்மடி ஆகுவேன்னு பேர். இப்போ கார் விளைந்ததுன்னா நெல் தான் விளைந்தது. ஆனால் கார் என்பதற்கு என்ன அர்த்தம்? நிறம்னு அர்த்தம். அப்போ கார் என்ற நிறம் மேகத்துக்கு ஆகி வந்து அந்த மேகம் அது பெய்யும் மழை பெய்யக்கூடிய இந்த பருவத்துக்கு ஆகி வந்து அந்த பருவத்தில் விளையக்கூடிய நெல்லுக்கு ஆகி வருவதனால இது மும்மடி ஆகு பெயர் என்று பெயர். அதாவது மேகம், பருவம், நெல் என்று இது ஆகி வருவதனால மும்மடி ஆகு பெயர்னு பேர். நன்றி, வணக்கம்.